சனி பகவானே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இந்த சனி பகவான் உனக்கு இப்பொழுதே ஒரு சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். இதை முழுவதுமாக கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்திலேயே உன் வாழ்வில் ஒரு திடீர் மாற்றம் நிகழப் போகின்றது. நான் ஒருபொழுதும் பொய் சொல்ல மாட்டேன். உன்னை நெருங்கி வரும் ஆபத்துகளையும் உனக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தீர்க்காமல் விட்டுவிடவும் மாட்டேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கான கால நேரம் கூடி வந்து விட்டது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான நல்ல நேரம் காலம் இதுதான். உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள முயற்சி செய்ததனாலதானே மன வலிமையும் நம்பிக்கையும் முயற்சி செய்ததால் தானே மன வலிமையும் நம்பிக்கையும் உனக்குள் அதிகரித்தது. அதைத்தான் நான் இத்தனை காலமாக சோதனை செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது தேவையான அளவிற்கு பக்குவப்பட்டு கொண்ட உன் மனதில் தைரியமும் துணிவும் நம்பிக்கையும் கூட அதிகரித்து விட்டது. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார். பத்தே நிமிடத்தில் உன் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழப் போகின்றது. நான் என்ற எண்ணத்தை அறுத்துவிட்டு எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்க கற்றுக்கொள். உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக நீ வருவாய். எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நான் அறிவேன். ஏன் நடக்கின்றது, எதற்கு நடக்கின்றது என்று தெரியாமல் தானே உன் வாழ்விலும் குடும்பத்திலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்வழி காட்டவும் நல்லது நடத்தி கொடுக்கவும் நான் இருக்கின்றேன். மனதை அமைதிப்படுத்து. கலங்கிய குளத்திலிருந்து தெளிவான முடிவு கிடைக்காதுதானே? அதுபோல கலங்கி போயிருக்கும் உன் மனதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தவும் என்னால் முடியாது. முதலில் மனதை தெளிவான நிலைக்கு கொண்டு வா. உன் பிரச்சனைக்கு காரணமாக யார் இருந்தாலும் இப்பொழுது அவர்களை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். மனதை பதற்றமாக்கிக் கொள்ளவும் வேண்டாம். எல்லா விஷயங்களையும் இந்த சனி பகவான் நான் சரி செய்வேன். நீ எதை பற்றியும் சிந்தித்து கவலைப்பட்டு யோசித்து நேரத்தை வீணாக்கிக் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. எந்த ஒரு விஷயத்தை நீ சிந்திப்பதற்கும் உன்னுடைய எதிரியானவர்கள் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தானே உன்னை பற்றி குற்றம் குறைகளை அடுக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். நன்றாக உன் கூட பேசி பழகியவர்கள் தானே இப்பொழுது எதிரி போல நடந்து கொள்கின்றார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். என் செல்ல பிள்ளையான நீ இப்படியே இருந்து விடு என் தங்கமே. காரணமில்லாமல் உன் சனி பகவான் இதை சொல்லவில்லை. உனக்குள் நல்ல எண்ணமும் செயலும் குணமும் நிறைய இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று நினைத்து உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே.
அவர்கள் செய்த செயலை மறுபடியும் செய்ய வேண்டும் என்று நினைத்து பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற யோசனையே உனக்குள் வேண்டாம் என் செல்லமே. மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்த விஷயங்களையே யோசித்து பிரச்சனைக்குள்ளேயே இருந்து சுழலாமல் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து ஒரு மூன்றாம் மனிதனாக இருந்து சிந்தித்துப் பார். ஏன் நடந்தது எதனால் நடந்தது அதற்கு காரணம் என்ன? யார் என்ற எல்லா விஷயங்களும் தானாக புரியும்படி நான் செய்வேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் அவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கிறார்கள் என்பதை உனக்கு புரியும்படி நான் உணர்த்துகின்றேன். அவர்கள் செய்த தவறையும் அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன். நீ கவலைப்ப நீ கவலைப்படாமல் நிம்மதியாக அடுத்து என்ன செய்ய வேண்டுமா? அதை பற்றி யோசனை செய். மீண்டும் மீண்டும் நடந்ததையே யோசித்துக் கொண்டிருந்தால் அதன் மூலமாக மேலும் புதிய பிரச்சனைகள் தான் வந்து சேரும். என்ன நடந்தாலும் சரிதான் என்று இப்போது நடக்கும் விஷயத்தை ஆறப்போட்டு சனி பகவானே என்ற நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அவர்கள் மனதிற்குள் ஒரு தெளிவையும் புரிதலையும் நான் உண்டாக்குகின்றேன். உன் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் நான் உருவாக்குகின்றேன். உன் மனதிற்குள் இருக்கும் பதட்டம் தணிந்து மனம் பக்குவத்திற்கு வரட்டும் என் செல்லமே. உன்னால் தெளிவாக சிந்திக்க முடியும் என்றுதானே அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது நடக்கும் பிரச்சனைகளாலும் உன் வாழ்வில் இருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் எதற்காக நீ இப்படி மனம் குழம்பி பரிதவிக்கிறாய்? உனக்கான சரியான முடிவை உன் மனதின் மூலம் நான் எடுக்க வைப்பேன். இன்னும் பத்து நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த செய்து அத்தனையையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ செய்கின்ற நன்மையும் தீமையும் தான் இப்படி மாறி மாறி கர்ம வினையாக உனக்கு உன் வாழ்வில் கஷ்டங்களை தருகிறது. அதற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை.